இன்னைக்கு இந்த சமூகத்திட்ட எல்லா வகையான வளர்ச்சிகளும் இருக்கிறது, எல்லா வகையான வளர்ச்சிகளும் இருக்கிறது. ரெண்டு இல்லை, ஒன்னு புரிதல் இல்லை, இன்னொன்று விட்டு கொடுக்குதல் இல்லை. நான் யாரு, எது நான் யாரு? யார்? மனைவியும் அப்படி நிற்கிது, கணவன் அப்படி நிற்கிறார். ரெண்டு பேரும் இப்படி நின்று குழந்தைகள் நிலைமை என்ன ஆகும்? புரிதல் இல்லை. புரிதல் இல்லை என்றால் ஒரு மொஹல்லா, ஒரு வீடு, ஒரு நகரம், ஒரு ஊரு ஃபனாவாயிரும். புரிதல் வேண்டும், புரிதல் வேண்டும். ஒரு நிர்வாகம்னு ஒன்று இருக்கும், மக்கள் ஒன்று இருப்பாங்க. மக்களுக்கு நிர்வாகத்துக்கு மத்தியில புரிதல் வேண்டும். ஒரு இமாமுக்கும் மக்களுக்கும் மாமூமுக்கு மத்தியில் புரிதல் வேண்டும். அண்ணனுக்கும் தம்பிக்கு மத்தியில புரிதல் வேண்டும். ஒரு பார்ட்னர்ஷிப் இருக்கீங்கன்னா உங்களுக்கு இடையில் புரிதல் வேண்டும், புரிதல் வேண்டும். ஊர்ல ஒரு மஸ்ஜித் இருக்குதுன்னா மஸ்ஜிதுக்கு அந்த மக்களுக்கு மத்தியில ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வேணும், ஒரு தொடர்பு வேணும். இன்னைக்கு இல்ல. இந்த புரிதல் என்னன்னே தெரியல. புரிதலையே புரியாமல் இருக்கிறோம், புரிதலையே புரியாமல் இருக்கிறோம். ஒரு உதாரணம் ஒன்று சொல்லிட்டா கொஞ்சம் கவனிக்கிறீங்களா? வந்தார் அத்தான், அத்தான் தானே வீட்டுல மாப்பிள்ளை ஆபீஸ் போயிட்டு வர்றார். வந்து வீட்டுல இரவு சாப்பாடு வைக்கிறாங்க. மேடம், மேடம் தானே, ஸ்ரீதேவி மேடம், எது வேணாலும் சொல்லிக்க, ஏன்னா ஃபேமிலியா வந்திருக்கோம். நான் மட்டும் இல்ல, நீங்களும் ஃபேமிலியா வந்திருக்கீங்கன்னு சொல்றேன். இப்ப சாப்பாடு வைக்கிறாங்க. பொதுவா இஸ்லாத்தினுடைய நியதி என்னண்டா, பரிமாறி சாப்பிடுவதல்ல. கொஞ்சம் கவனிங்க சகோதரிகளே, பரிமாறி சாப்பிடுவதல்ல. நம்ம இஸ்லாத்தினுடைய கோட்பாடு என்னன்னா, ஒரு சகன்ல உட்கார்ந்து சாப்பிடணும். சகன் இருக்கா? சாம்பிள் கூட இல்லை சகன். நான் இங்க கேட்கிறேன், மாமியாவும் மருமகளும் ஒரு சகனிலே ஒரு தட்டிலே உட்கார்ந்து சாப்பிட்டால் குடும்பத்தில் பிரச்சனை இருக்குமா? கணவனும் மனைவியும் ஒரே தட்டில் சாப்பிட்டாங்கண்டா ரசூல் என்ன செஞ்சாங்க? ஒரு வாளியில் ரெண்டு பேரும் குளித்தார்கள். ஏன் அங்க முகப்பத் இருந்துச்சு, இங்கேயே இவ்வளவு கேப் இருக்கு? நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், அதுல ஆயிஷா அம்மா சொல்றாங்க, நான் ஒரு கரித்துண்டை எடுத்தேன், நான் ஒரு பக்கம் கடித்தேன், மறுபக்கத்தில் யார் கடித்து சாப்பிட்டார்கள்?
இன்னைக்கு நமக்கு உனக்கு ஒரு துண்டு, எனக்கு ஒரு துண்டு, துண்டு தோட்டுறதுக்கு ஒரு துண்டு கூட தோட்டுறதில்ல. உன் சோப்பு தனி, என் சோப்பு தனி, உன் ரூம்பு தனி, என் ரூம்பு தனி. கேட்டா நாங்கள் கணவன் மனைவி. நபி அவர்கள் எவ்வளவு அழகான பாடத்தை நமக்கு வாழ்க்கை ரீதியாக கற்றுக் கொடுத்தார்கள். அவரை சாப்பிட உட்கார வச்சுட்டு அதுக்குள்ள இங்க வேற பக்கம் வந்துட்டோம். யாரு மாப்பிள்ளை வந்தாரு, வீட்டுல மேடம் சாப்பாடு வச்சாங்க. சால்னா நல்லா இல்லை. சால்னாவா இங்க என்ன சொல்றது? குழம்பா? ஏன் கேட்குறீங்க? ஒவ்வொரு ஊருக்கு ஒவ்வொன்று இருக்கு. அதனாலதான் நம்மால் ரெண்டையும் ஒன்னா போட்டு பிரியாணி ஆக்கிட்டான். உலகத்திலே நாம தான் கண்டுபிடிச்சது. சால்னா நல்லா இல்லை, கொஞ்சம் கவனிங்க. சால்னா நல்லா இல்லை, இத சொல்லணும் யார்கிட்ட? மனைவி தாங்க. எங்க நாம மகர் கொடுத்து பிடிச்ச மனைவி தானே, மனுஷி தானே அவ. இதுல என்ன இருக்குது? என்ன எது வேணாலும் கேட்கலாம். ஆனா அவங்க என்ன கேட்டாங்கிறத பேசணும்னா அவ்வளவுதான், கூட்டம் கலைஞ்சு போயிடும். அல்லாஹ் ஒரு வார்த்தை பேசினா 10 வார்த்தை பேசுறத அதை வந்து கட்டாயமாக்கியிருக்காங்க. ஜரத் எங்க வீட்டுல ரொம்ப நாக்கு நீளம். ஜரத் நாக்குல நீளம் இல்லை, பேச்சு அதிகம். இவர் ஒரு வார்த்தை சொன்னா மேடம் என்ன சொல்லுவாங்க? நாம இதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நீங்க ஒரு வார்த்தை புகழ்ந்து பாருங்க, ஹலோ, ஒரு வார்த்தை புகழ்ந்து பாருங்க. எப்படி நீங்க ஒரு வார்த்தை பேசினா 10 வார்த்தை திருப்பி பேசுவாங்களோ, நீங்க ஒரு வார்த்தை புகழ்ந்தீங்கன்னா அவங்க உங்களை 10 வார்த்தை புகழ்வாங்க. இந்த ரகசியத்தை ரசூல் சொல்லி கொடுத்தாங்க, நாம விட்டுட்டோம், நாம விட்டுட்டோம். சொல்லி கொடுத்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குழம்பு நல்லா இல்லை, இவருக்கு சொல்றதுக்கு தைரியம் வேணும். மனைவிட்டு பேசுறதுக்கு தைரியம் வேணுங்க. மேடையெல்லாம் பேசிடலாம், மனைவிட்டு பேசுறதுக்கு தைரியம் வேணும். அல்லாஹ் தைரியத்தை கொடுப்பானா? இவ்வளவு பேர் ஆமீன்னு சொல்றீங்க. அப்படித்தான் ஒரு இடத்துல துவா செஞ்சுக்கிட்டு இருந்தேன். துவா செஞ்சுக்கிட்டே வரும்போது யா அல்லாஹ், யா அல்லாஹ், யா அல்லாஹ், மனைவிமார்களுக்கு நல்ல புத்தியை கொடுப்பான், ஆமீன். எல்லா இதுக்கும் அமைதியான ஆமீனா இருந்துச்சு. யா அல்லாஹ் ரிசுக்கு கூடிய அல்லாஹ், உம்ராவுக்கு நசீப கூடிய இறைவா, ஆமீன் ஆமீன். இப்படி உட்கார்ந்தவர் யா அல்லாஹ் மனைவிக்கு புத்தியை கொடுன்னு ஆமீன். ஆஹா, இவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருக்கானா?
குழம்பு நல்லா இல்லை, மனைவிட்ட சொல்லணும். இரவு சாப்பாடு சண்டை ஆயிடுச்சுன்னா என்ன, பள்ளியாசல்ல தான் வந்து படுக்கணும். சண்டை ஆயிட்டா மோதினார் கூட மோதினார் இருக்கிற போயிட்டாங்க. அது இன்னைக்கு எல்லாம் வந்துட போறாங்க. ஜலத் பள்ளியில் படுக்க முடியாது. சண்டை ஆயிடுச்சுன்னா பள்ளிக்கு தான் வந்து, வீட்டில் இருக்க முடியாது. இப்ப பாருங்க, புரிதல் வேணும் என்பதற்காக வேண்டிய உவமைதான் வாழ்க்கையில் எடுக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே சொல்லுகின்றேன். குழம்பு நல்லா இல்லை சொல்லணும் மனைவிட்ட. ஆனா எப்படி சொல்றாருன்னு பாருங்க. மாஷா அல்லாஹ், நேத்து சால்னா நல்லா இருந்துச்சு. என்ன சொன்னாரு? நேத்து நல்லா. உங்களை கேட்டாங்க, நாங்க என்ன பாடுபட்டுக்கிட்டு கிடக்கிற வேண்டாம். நேத்து சால்னா நல்லா இருந்துச்சுன்றார். அதுக்கு மேடம் யாரு? அவங்க ஸ்ரீதேவி ஒய்ஃப். அவங்க சொல்றாங்க, சாப்பிடுங்க, நாளைக்கு நான் நல்லா சால்னா வைக்கிறேன். என்ன சொன்னாங்க? நான் இங்க நிப்பாட்டி கேட்கிறேன், இந்த ரெண்டு பேரும் பேசுனதுல எங்கேயாவது நல்லா இல்லைன்னு ஒரு வார்த்தை இருக்கா? இல்லைங்க, படிச்சிருக்கீங்க. நல்லா இல்லைங்கிற வார்த்தை ஏதாவது வந்துச்சா? நேத்து நல்லா இருந்துச்சு, இவங்க நாளைக்கு நல்லா வைக்கிறேன். ஆனா இங்க என்ன ஈக்குவல் டு டேலி என்ன ஆகுச்சு? சால்னா நல்லா இன்னைக்கு நல்லா இல்லைங்கிறது ஆயிடுச்சா இல்லையா? தயவு செய்து பேசுங்கள், தயவு செய்து பேசுங்கள். இதான் புரிதல், இதான் புரிதல். இந்த புரிதல் இல்லாம நாம நம்ம வேகத்துல பேசிடுறோம். நான் ஆண் மகன். தயவு செய்து மனைவிட்ட தோத்து பழகுங்க. நான் இதை ஒண்ணும் வாட்ஸ்அப்ல சொல்ல, பகிரங்கமா சொல்றேன். நபி அவர்களுடைய வாழ்க்கையில தோத்த இடம் ஒரே ஒரு தோத்தாங்க, அவங்க தோக்கல, தோக்கணும்னு தோத்தாங்க. யாரு? ரசூலை யாரும் தோற்கடிக்க முடியாது. ரசூலை எந்த போரிலையும் யாரும் தோற்கடிக்க முடியவில்லை. ஆனா ஒரே ஒரு இடத்துல நபி அவர்கள் தோத்து காமிச்சாங்க இந்த உம்மத்துக்கு, இந்த சமூகத்துக்கு. மனைவி இடத்தில் தோத்து காமித்தார்கள். வரலாறு பெருசா இருக்கு, ஒவ்வொன்றுக்கு நின்று பேச முடியாது. நான் சில சங்கதிகளை சுருக்கமாக ஞாபகப்படுத்த வேண்டும் என்ற நினைப்பிலே இருக்கிறேன். நபி அவர்கள் தோத்து காமிச்சாங்க. ஐசா அம்மாவுக்கும் ரசூலுக்கு ஒரு ஓட்டப்பந்தயம் வைக்கிற நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜெயிச்சாங்க. அடுத்த தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? ஆயிஷாவுக்கு விட்டு கொடுத்தாங்க.
அப்பையும் ஆயிஷா அம்மா நம்ம சொல்ற மாதிரி ஒரு வார்த்தை பேசினா 10 வார்த்தை பேசுவாங்கன்ட்டு இந்த சுன்னத்து அங்கிருந்து வந்தது. எங்க இருந்து? ஆயிஷா அம்மாட்ட இருந்து. ஆயிஷா அம்மா தோத்த உடனே சொன்னாங்களா, எனக்கு கொஞ்சம் உடம்பு போட்டிருக்கனால தோத்துட்டேன். எப்படி அதுல கீழே விழுந்தாலும் மீசையில. நபி அவர்கள் மனைவி இடத்தில் தோத்து காண்பித்தார்கள். இதாங்க ரகசியம். இத கையில எடுத்தோம்னா குடும்பம் குதூகலமாக இருக்கும், இல்லறம் நல்லறமாக இருக்கும். இல்லாட்டி நம்ம குடும்பத்தினுடைய பிரச்சனை ஜமாத்துக்கு வந்துரும், பஞ்சாயத்துக்கு வந்துரும். நபி அவர்கள் அப்படி புரிதலோடு வாழ்ந்து காண்பித்தார்கள், புரிதலோடு வாழ்ந்து காண்பித்தார்கள். அருமையான பெருமக்களே, நாம எடுக்கிறோம், நாம் பெற்றெடுத்த குழந்தைகளுடைய நிலைப்பாடு அடுத்து. இது நமக்கிடையில புரிதலை ஏற்படுத்துவது. நான் கேட்கிறேன், நமக்கிடையில புரிதல் வரலேண்டா இதனால் பாதிக்கப்படக்கூடியது யாரு? யாரு? வீட்டுல அத்தாவும் அம்மாவும் சண்டை போடுறாங்க, இதை யார் பார்க்கறா? யார் பார்க்கறா? நான் கேட்கிறேன், ஸ்கூல்ல எங்க கத்து கொடுக்கறாங்களா திட்டுறத பத்தி? திட்டுறது எல்லாமும் இருக்கா இல்லையா? ஹிஸ்டரி இருக்கு, ஜாகிரபி இருக்கு, மேக்ஸ் இருக்குது, தமிழ் இருக்கு, இங்கிலீஷ் இருக்குது. திட்டுறதை பத்தி சப்ஜெக்ட் இருக்குதா? அம்மா அத்தாவை திட்டினதை பார்த்து தான் இவனுக்கே தெரிஞ்சுக்கிட்டான். அதே மாதிரி அத்தா அம்மாவை திட்டுறதை பார்த்து தான் நாம பெத்த பொம்பளை புள்ள எப்படி கணவனை திட்டணும்னு தெரிஞ்சுக்கிச்சு. எங்கேயாவது திட்டு சொல்லி கொடுக்குறாங்க, பள்ளியாசல் சொல்லி கொடுக்குறாங்களா? 4 வாரத்துல ஒரு வாரம் எப்படி தாய் தந்தை திட்டு, அப்படியா? கணவன் மனைவி திட்டுறதை பத்தி சொல்றாங்க. எங்குமே திட்டுறதை பத்தி சொல்றது சொல்லி கொடுக்கலையே, எப்படி தெரிஞ்சிச்சு? இன்னைக்கு எவ்வளவு வேகத்துல போச்சு அவ்வளவு வேகத்துல ரிட்டர்ன் வருது. திருமணம் முடிச்சு நம்ம போய் ஊர் இறங்கல, அதுக்கடையிலே என்ன ஆயிருச்சு? பிரிவினை ஆயிருச்சு. திருமணத்துல வந்து மண்டபத்துக்கு அட்வான்ஸ், மண்டபத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்குறாங்கல்ல, மொத்த இது அப்புறம் தானே கல்யாணம் முடிஞ்சு. சமைக்கிறவனுக்கு அட்வான்ஸ், சமைச்சு முடிஞ்சது பிறகுதான் அவனுக்கு முழு கூலி. இதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய எல்லா டேபிள் சேருக்கு எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் கொடுத்தா எடுத்திருக்கிறோம். ஆனா அந்த கேமராமேன் இருக்கான் பாருங்க, யார் இந்த மேன் இல்ல, யாரு கேமராமேன் இருக்கான்ல, ஆல்பம் போட்டோ எடுக்கிறான்ல, அவனுக்கு இதே மாதிரி அட்வான்ஸ் கொடுத்திருக்காரு. அவன் சொன்னானா, பாய் உங்க மேல எனக்கு நம்பிக்கை எல்லாம் இருக்கு பாய், அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை, எவ்வளவு காலம் பழகிறோம் கொள்றோம், நீங்க ஃபுல் பேமெண்ட் கட்டிருங்க.
அவர் சொன்னாரு, ஏடா 4 லட்ச ரூபாய் மண்டபத்துக்கே நான் 50,000 ரூபாய் தான் அட்வான்ஸ் கட்டியிருக்கேன், நீ என்னமோ ஒரு 20 ரூபாய் 25,000 ரூபாய் இந்த வீடியோவுக்காண்டி ஆல்பம் போட்டோ எடுக்கிறக்காண்டி உள்ளதில்ல, இன்னும் முழு காசு கேட்கிற. ரொம்ப கோவப்பட்டார். பாய் உங்க மேல நம்பிக்கை இருக்கு பாய், இவன் ரொம்ப கண்ணியமா சொல்லியிருக்கான், இல்ல நீங்க முழு பேமெண்ட் பண்ணா நான் போட்டோ பிடிக்கிறக்கா வர்றேன், போட்டோ போட்டோ. என்ன இவன் இவ்வளவு பிடிவாதம் பிடிக்கிறான், முழு அட்வான்ஸ் கேட்கறான். பாய் தயவு செய்து என்னை பேச வைக்காதீங்க, என்னத்தை பேச வைக்காதீங்க. யாரு இவரு? என்னப்பா இதுக்கெல்லாம் அட்வான்ஸ் தான் கொடுத்துருக்குது, உன்னையும் அதே மாதிரி கொண்டு வந்து போட்டோவை கொடுத்துட்டு அப்புறமேல் நீ ஃபுல் காசு வாங்கிட்டு போ, இப்போதைக்கு அட்வான்ஸ் வாங்கிக்கன்னா. அவன் ஒரு வார்த்தை சொன்னான், கொஞ்சம் கவனிங்க சகோதரிகளே, தாய்மார்களே, சகோதரர்களே. பாய் நான் எதுவும் சொல்றேன்னு கோச்சிக்காதீங்க பாய், நல்ல காரியம் மங்களகரமான காரியம் நடக்குது. ஆனா நான் இதை ஃபுல்லா போட்டோ எடுத்து நான் அதை ஆல்பம் ஆக்கி, ஆல்பம் இத்த பெருசு இல்லை, ஆட்டோவில் வச்சு கொண்டு வர்றேன். இப்போ குனிஞ்சா எடுத்துக்கிறான், எலும்பு கடிக்கும் போது எடுத்துக்கிறான். ஏன் கேட்குறீங்க, எவ்வளவு போட்டோ எடுக்கிறானுங்க. இதெல்லாம் நான் ரெடி பண்ணிட்டு ஒரு வாரத்துல வர்றதுக்குள்ள நான் அங்கிருந்து எடுத்துட்டு வந்தா அதுக்குள்ள இங்க டைவர்ஸ் ஆயிடுச்சு. என்ன ஆயிடுச்சு? விவாகரத்தாயிருச்சு. இந்த போட்டோ வாங்கி என்ன செய்வார் அவரு? அதனாலதான் முழு அட்வான்ஸ் கேட்கிறேன், நான் முழு பைசா கேட்கிறேன், அட்வான்ஸ் மட்டும் பத்தாதுங்கிறான். ஏங்க எவ்வளவு திருமணங்கள் இன்னைக்கு விவாகரத்தில் முடிகிறத, புரிதல் இல்லை. அந்த புரிதலை நபி அவர்கள் நமக்கு இந்த சமூகத்துக்கு ஏற்படுத்தி கொடுத்தார்கள். அவன் ஏன் ஃபுல் காசு கேட்டான் தெரியுதா? இவன் ஒரு வாரம் சென்று தூக்கிட்டு வர்றான் ஆல்பத்தை, அவர் வாங்குவாரா? ஏன் என்ன ஆயிடுச்சு? பெத்த புள்ள வீடு வந்து சேர்ந்துருச்சு. இனி இந்த போட்டோவை பார்த்தா என்ன, பாக்காட்டி என்ன? அதனாலதான் அவன் ஃபுல் பேமெண்ட் கேட்டான். உங்களுக்கு இடையில நீங்க பிரிச்சுக்கிட்டீங்க, நான் இதுல குனிஞ்சு குனிஞ்சு எடுத்தேன்னு எனக்கு என்ன இருக்குது, நான் இந்த அட்வான்ஸோட போறதா? சகோதரிகளே, சகோதரர்களே, தயவு செய்து யோசிங்க. இப்படிப்பட்ட புரிதல்களை நாம் சமூகத்துக்கு மத்தியிலே ஏற்படுத்தப்படுவதற்கு இந்த நிகழ்வுகள் பயன்பட வேண்டும்.
கூல் ஏர் சர்வீஸ். எங்களிடம் ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் சிறந்த முறையில் சர்வீஸ் செய்து தரப்படும். Contact Ayub Khan, 9751827872, Erumapatti, Namakkal.